இப்படி நம்ம விஜய் இருந்துட்டு அதிரடியான முடிவை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு அவர் நினைக்கிறது எல்லாமே ஓகே தான். இந்த ரஞ்சிதாவும் அவங்க அம்மா சித்ரா இவங்க எல்லாருமே நல்லவங்களா இருந்திருந்தா மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து கூட என் வெண்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் எவ்வளவுதான் இந்த சொத்துக்கள் கிடைச்சாலுமே கூட இவங்க திருந்துவாங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பாவை நல்லபடியாக பார்த்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவங்க வேணா சொத்து பணத்தை வேணா வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பார்த்துக்குவாங்க. ஆனால் வெண்பாவை பார்த்துக்கவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய்க்கு சுத்தமாக புரியல. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரஞ்சிதா கிட்ட போய் என்னை மன்னிச்சிரு ரஞ்சிதா, நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கல்யாணம் பண்ண கூட பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்ததே கிடையாது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஃபோர்ஸ் பண்ணதுனாலையும் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நிஷா வந்து இங்கே பிளாக்மெயில் பண்ணதுனாலையும் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்படியாக இருந்துச்சு. ஆனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் இனிமேல் வேணாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே ரஞ்சிதாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. மாமா என்ன மாமா சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்? நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமா இருந்துட்டு இருந்தேன், நீங்கள் இப்படி வந்து சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இந்த இடத்துல ரஞ்சிதா வந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறா. அதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும் கிடைக்கும்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வந்து இருந்துச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு வலியை கொடுக்கும் அப்படின்றத இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருப்பா. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு இனிமேல் வேற ஆப்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிலமை வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்து இதுக்காக இந்த நிஷா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரச்சனை பண்ணதுனால இப்போது நிஷா இருந்துட்டு மாமா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட் போகிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நல்லபடியாக பார்த்துக்குவீங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் வெண்பாவை வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறதுக்காக நான் வருவேன். ஆனால் அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெண்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோன் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. எதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிஷா இருந்துட்டு இப்படி கிளம்பி போனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவளுக்கு நல்லாவே தெரியும் நம்ம விஜய் கிட்ட இருந்து வெண்பாவை பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா நடக்கிறது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே ஓகே இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திடலாம், இந்த கல்யாணம் நடக்காது, ஏன்னா அதுக்கான அவசியம் வந்து கிடையாது, ஏன்னா வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஏற்பாடு எல்லாமே நடந்துச்சு, என்னை மன்னிச்சிரு ரஞ்சிதா, நான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அதாவது இந்த ஒரு விஷயத்த பண்ணணும்னு சொல்லிட்டு ம மறுபடியும் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நீ தப்பாக நினைக்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. மாமா என்ன மாமா நீங்கள் இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இங்கே பாரு ரஞ்சிதா, நான் என்னோட முடிவை சொல்லிட்டேன், இல்லை நான் கல்யாண ஏற்பாடை ரெடி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நீங்க இருந்தீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில அசிங்கப்பட போறது நீங்க தான். நான் தாலியும் கட்ட மாட்டேன், நான் எதுக்குமே கோஆப்ரேட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி விஜய் இருந்துட்டு இப்போ பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி மட்டும் நடந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா இந்த ரஞ்சிதாவோட முகத்துல யாருமே கரிய பூசிக்க தேவையில்ல. அவளா அவ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரிய பூசிக்கிட்டு ஒரு பாலங்கணத்துல விழுந்து சாக வேண்டியதுதான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.